M L M VIEWS இலகுவானதையும் வேகமானதையுமே மக்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இன்றைக்கு மாட்டு இறைச்சி பீஃப், அதாவது பீஃபை நம்ம காய வச்சு சாப்பிடலாம் என்றது வந்துக்கிட்டு எல்லாருக்குமே கொல்லியில் புகையில் வச்சு தான் காய வைக்கலாம் அப்படின்னு இருந்துச்சு. பட் அதை இன்றைக்கு இலகுபடுத்தி மக்களுக்கு இலகுபடுத்தணுன்றதுக்காக வேண்டி நான் இந்த மாதிரி செஞ்சுருந்தோம். அது ஓகே, சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அதை மக்களுக்கு வெளிப்படுத்தி காட்டணுன்றதுக்காக வேண்டி இந்த வீடியோ முழுமையாக பதிவிடப்பட்டிருக்குது. அதுக்கு ஃபஸ்ட்டுக்கு நான் ஒரு ரெண்டு கிலோ அந்த மாதிரி பீஃப் எடுத்திருந்தேன். அதை என்ன செஞ்சோம்னு சொன்னால் மிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கு தேவையான உப்பு, புளி, மஞ்சள் தூள், தனித்தூள். புளிக்கு வந்துக்கிட்டு புளியம்பழமும் போட்டோம், தேசி புளியும் போட்டோம். ஏன்னு சொன்னால் ஒரு சிறிது அளவில் புளி அந்த இறைச்சி சாப்பிடும்போது மிச்சம் சுவையாக இருக்கும். மக்களை நீங்கள் நினைக்காதீங்க இது கஷ்டமான வேலை, நம்மளுக்கு இயலாமல் போயிடுமென்னு போட்டு அப்படிலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஈஸியாக இருக்குது. ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நம்மளோட சேனலில் நீங்கள் என் சப்ஸ்கிரைபர் அவங்க அனைவருக்குமே இது பிரயோஜனம் அளிக்கணுமென்று தான் என்னுடைய நோக்கம். என் மக்களுக்கு நல்லதையே கொண்டு சேர்க்கணுமென்று தான் என்னுடைய தனிப்பட்ட ஆசையும். Right, okay. Beef வந்துக்கிட்டு அந்த கோடு போட்டுக்கணும், மூன்று கோடு. ஒவ்வொரு ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம் இறைச்சி மாட்டில் நம்ம நாலு துண்டுக்கு கோடு போட்டுக்கணும். ரைட், அவன் அடுப்பில் கீழுக்கு தட்டு ஒன்று இருக்குது, அதை ஆக அடியில் போட்டுக்கணும். நான் உங்களுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக காட்டுவேன், பார்த்துக்கலாம். இப்போ நான் அதில் கம்பி மாதிரி ஒன்று இருக்கும். எல்லா அவன் அடுப்புலையுமே இந்த மாதிரி கம்பி செட் ஒன்று இருக்கும். அந்த கம்பி செட்டில் ஒன்றோட ஒன்று பட்டா போல் அப்படி இந்த மாதிரி இறைச்ச வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இறைச்சி அந்த தட்டில் எடுக்கும். ரெண்டு கிலோ இறைச்சி ஒரு நூற்றி ஐம்பது லிட்டர் அவன் அந்த அந்த மாதிரி அவனுக்கு அது கணக்கரிக்கும். ஒரு ரெண்டு கிலோ இறைச்சி வாங்கினீங்கன்னு சொன்னால் எப்படியும் உங்களுக்கு தொள்ளாயிரம் மட்டுக்கு இறைச்சி காய வச்சு இறைச்சி வரும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு எட்நூறு கிராம் வரும். Right, okay. நாங்கள் இப்போ ரெண்டு கிலோ இறைச்சி இந்த காய வைக்கிறதுக்கு எல்லாம் ஆயத்தமாகி சட்டப்படி தூள் எல்லாம் மிக்சிங்கெல்லாம் போட்டு செஞ்சிட்டோம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு ஒன் ஹவர் எதாவது வச்சு போட்டு தான் இந்த வீடியோவை நான் திரும்ப மேக் பண்ணினேன். Right, okay. இந்த அவன் இப்படி இருக்கும். ஓகே, இதை கம்பி ஒன்று இருக்கும் பாருங்க அடியில். இது மாதிரி மேலுக்கு ரெண்டு கம்பி இருக்கும். இந்த கம்பிக்கு அடியில் போடணும். நல்லா பார்த்துக்கங்களா, இது உங்களுக்கு அதுக்கு ஆவணத்தை. இந்த கம்பி தண்ணியில் படப்படாது. மேலுக்கு இருந்து பாரிய அளவில் தண்ணி வடியும், இறைச்சியிலிருந்து வடியும். அப்போ அந்த கீழுக்கு நம்ம கீட் யூஸ் பண்ணுற இல்லை, அவனில் வந்துக்கிட்டு மேல் சூடு கீழ் சூடுன்னு போட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் மேல் சூட்டில் நம்ம ஃபங்க்ஷன் பண்ணி வச்சிடணும். எல்லாருக்குமே அது ஈஸி தானே. அது அவனில் அப்படி இருக்க வேண்டிய யோசிக்க வேணாம். நான் அப்போ மேல் கம்பியை மட்டும் பாவிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஆன் பண்ணி வச்சுருக்கேன். Right, okay. இதுக்கு ஒரு மணித்தியாலம் மொத்தமாக ஒன் ஹவருக்கு நான் கொடுக்கேன். டெம்பரேச்சர் வந்துக்கிட்டு இருநூற்றி இருபது தான், எல்லா இருநூற்றி ஐம்பது வரைக்கும் இருக்கும். நான் ஒரு நூற்றி எண்பதுக்கு மட்டும் டெம்பரேச்சரை வச்சுருக்கேன். சூடு வந்துக்கிட்டு நூற்றி எண்பது அங்கே ரெண்டு போட்டு நூற்றி எண்பதில் வச்சுருக்கேன். கம்பி மேல் சூடு வச்சுருக்கேன், கீழுக்கு வந்து டைம் இப்போ ஒரு மணித்தியாலும் டைம் வச்சுருக்கேன். ஒரு மணித்தியாலம் வச்சு போட்டுட்டேன். இப்போ நான் ஒரு மணித்தியாலம் கழிச்சும் திறந்திருக்கேன். இறைச்சி மசாலாண்டு எல்லா தண்ணியும் வடிஞ்சு பாருங்கள், இவ்வளவு தண்ணியும் அந்த இறைச்சியில் இருந்தது தான். இந்த கொலஸ்ட்ரால் இருக்கவங்க, கொழுப்பு சாப்பிடாம இருக்கவங்களுக்கு இறைச்சி காய வச்சு சாப்பிட்றது மிச்சம் சட்டப்படி இருக்கும். இப்போ நாம் என்ன செய்யணும்னா இந்த இறைச்சியை மற்ற பக்கம் பிரட்டி வைக்கணும். இப்போ நான் என்ன செய்கிறேன்னு பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு இறைச்சா இப்போதே கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ இறைச்சிக்கு ஒரு கிலோ மட்டும்தான் வந்து, ஒரு கிலோவும் இல்லை, ஒன்று இருநூறு மட்டும் இருந்திருக்கும் பா பார்வைக்கு சொல்கிறேன். பட் இப்போ நம்ம இறைச்சி இப்போ பிடிக்கும் மனுஷன்னா பொரிச்ச இறைச்சி மாதிரி இருக்கும். இந்த பார்பிக்யூ சிக்கன் அந்த மாதிரி ரேஞ்சு தான் இருக்கும். காய வச்ச அந்த டேஸ்ட் வந்து வராது. அந்த டேஸ்ட் வரணுமெண்டா நாம் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இன்னும் நாற்பது நிமிஷம் நம்ம போடணும். அப்போ மொ மொத்தமாக ஒரு மணித்தியாலம் நாற்பது நிமிஷம், நூறு நிமிஷம் அவன் வேலை செய்யணும். இறைச்சி சின்ன மாடு இளம் மாடு இருந்தால் ஐம்பது நிமிஷமும் முப்பது நிமிஷம் வச்சா போதும். இது கொஞ்சம் பெ கணக்கான பெரிய மாடாக இருந்துச்சு. இப்போ நான் எல்லாத்தையுமே பிரட்டி எடுத்துட்டேன். திரும்ப கொண்டு போயிட்டு அவனில் மேல் சூடு மட்டும், கீழ் சூடு இல்லை. திரும்பவும் அதில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி வரத்தால் தண்ணியை ஊற்றி போட்டு அதே இடத்துல வச்சுட்டேன். திருப்பி நான் வந்துக்கிட்டு அதே கீட்டு அப்படி இருக்குது. டைம் வந்துக்கிட்டு நாற்பது நிமிஷத்தில் வைக்க. ரைட், ஓகே, நாற்பது நிமிஷம் வச்சாச்சு. இப்போ நான் நாற்பது நிமிஷம் வெயிட் பண்ணி போட்டு பார்க்க பாருங்கள். நாற்பது நிமிஷம் கழித்து வந்து திறந்துருக்கேன். நீங்கள் இதுக்கண்டே டைம் எடுக்காமல் வீட்டு வேலையோட சேர்த்த மாதிரி இதை அப்படியே செஞ்சுக்கிட்டா சரி. சட்டை படி இருக்கு மாஷால்லா. ஓகே, இந்த இறைச்சி சாப்பிடும்போது ஒரு சத்தமாகவும் ஒரு சுவையாகவும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கும். எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும். பால் சொதி ஆக்கக்குள்ளே வீட்டில் இறைச்சி காஞ்ச இறைச்சி போட்டு சமைக்கிறது. அடுத்தது உரப்பு உருளைக்கிழங்கு போட்டு உரப்பு கறி சமைக்கக்குள்ளே இறைச்சி போட்டு சமைக்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து தேனும் காஞ்ச இறைச்சியும் சாப்பிடக்குள்ளே அதுவும் ஒரு விதமான சுவையாக இருக்கும். எங்கள் மக்களுக்கு, என் சப்ஸ்கிரைபர் அவங்க அனைவருக்குமே, என் வியூவர்ஸ் அனைவருக்குமே இது சென்று அடைஞ்சு அவங்க பயன்பெறணும். என் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ இதை விட பிரயோசனம் அளிக்கும். எனக்கு எனக்கு நான் போடக்கூடிய வீடியோ அனைத்துமே மக்களுக்கு பிரயோசனம் அளிக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி.